வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது தமிழ்நாடு மாநிலம் உருவான வரலாறு பார்க்க போகிறோம். இந்த தமிழ்நாடு மாநிலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உருவாகிறதுக்கு முன்னாடி நிறைய எவல்யூஷன் நடந்திருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இது சென்னை மாகாணம், சென்னை பிரசிடென்சி அப்படிங்கிற பேர்லலாம் இருந்தது. அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் வந்து பார்த்திங்கன்னா வெல்லஸ்லி சென்னை மாகாணத்தை உருவாக்குறாரு, மெட்ராஸ் பிரசிடென்சி. ஓகேங்களா? ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில். சுதந்திரத்துக்கு பிறகு நவம்பர் ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சென்னை மாநிலம் உருவாக்கப்பட்டது. அதாவது பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேட் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட்னு சொல்லி கொண்டு வருவாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா அந்த ஃபசல் அலி கமிட்டி பரிந்துரையின் பேரில் இந்த இது வந்து உருவாக்குவாங்க. ஓகேங்களா? எல்லா மாநிலம் நிறைய மாநிலம் பிரிஞ்சிரும். அப்போ நிறைய ஆந்திரா எல்லாமே வந்து தனித்தனி மாநிலங்கள் நிறைய உருவாகும். அதில் தமிழ்நாடும் ஒன்று. நவம்பர் ஒன்று அதுதான் தமிழ்நாடு தினமாக கூட கொண்டாடிருக்காங்க. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்டானது. அடுத்தது தென்னிந்திய நல உரிமை கூட்டமைப்பு உருவாக்கியவர் யாருன்னு கேட்பாங்க. மாதவன் தியாகராயர். தென்னிந்திய நல கூட்டமைப்பு. அப்புறம் அதுதான் பார்த்திங்கன்னா அப்புறம் ஜஸ்டிஸ் பார்ட்டியாக வருது நீதி கட்சிங்கிறது. நீதி கட்சி சென்னை மாகாணத்தை கைப்பற்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஓகேங்களா? நீதி கட்சி சென்னை மாகாணத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் கைப்பற்றுறாங்க. ஏன்னா அப்போ தான் தேர்தல்கள்லாம் நடக்கும் இங்கே. ஓகேங்களா? மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து முப்பத்தி ஏழு வரைக்கும் ஐந்து தேர்தல்களில் நான்கு தேர்தல்களில் நீதி கட்சி தான் வெற்றி பெறும். ஒரே ஒரு தேர்தலில் தான் அவங்க தோற்றுருப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு நடந்த தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெறும். ஏன் காங்கிரஸ் அதுக்கு முன்னாடி வெற்றி பெறலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டியிடவே இல்லை அவங்க. காங்கிரஸ் வந்து தேர்தல் புறக்கணிப்பை நிகழ்த்தியிருப்பாங்க, தேர்தலில் பங்கேற்கவே மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தான் முத முதல்ல காங்கிரஸ் வந்து பங்கேற்பாங்க. திராவிட நாடு கோரிக்கை மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. திராவிட நாடு கோரிக்கை. அப்போல்லாம் வந்து பெரியார் வந்துடுவார் இந்த நீதி கட்சியில். ஓகேங்களா? நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. சேலம் மாநாடு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இது. சேலம் மாநாடு இயர் முக்கியம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. தட்சிண பிரதேசம் கொள்கை யாருடையது அப்படின்னு கேட்பாங்க. ராஜாஜியோட தான் தத் தட்சிண பிரஜ பிரதேச கொள்கை. தட்சிண பிரதேச கொள்கை அப்படிங்கிறது ராஜாஜி. தட்சிண பிரதேச கொள்கை எதிர்த்தவர் யாருன்னா அச்சுத மேனன். அச்சுத மேனன், ஸ்ரீகண்டன் மற்றும் கோபாலன். ஓகேங்களா? தமிழ்நாடு பெயர் மாற்ற கோரிக்கையை முன்வைத்து பொது வேலை நிறுத்தம் நடைபெற்ற நாள் ஜனவரி டுவெண்ட்டி, அதாவது ஜனவரி இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. தமிழ்நாடு பெயர் மாற்றம் அப்படின்னு பீக வந்துட்டுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இந்த போராட்டங்கிறது ரொம்ப தீவிரமடைஞ்சது வந்து சங்கரலிங்கனார் அப்படிங்கிறவர் எழுபத்தி ஆறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீப்பார். அதுக்கப்புறம் இது ரொம்ப தீவிரமடைஞ்சிடும். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சென்னை மாகாணத்தோட முதலமைச்சராக இருந்த அண்ணாதுரை அண்ணாதுரை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பேரறிஞர் அண்ணா வந்து என்ன பண்ணுவார், இதை வந்து ஆக்டாக கொண்டு வர்றாரு, சட்டமாக கொண்டு வர்றாரு. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஃபோர்டீன் நைன்டீன் சிக்ஸ்டி நைனில், ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் ஜனவரி ஃபோர்டீன் அன்னைக்கு இந்த இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிடும். ஓகேங்களா? இம்ப்ளிமெண்ட் ஆகி தமிழ்நாடு அப்படிங்கிற பெயர் மாற்றம் அன்றைக்கி தான் ந- நடைபெறும். அதுக்கு முன்னாடி அவர் எம்பியாக இருந்த காலகட்டத்திலேயே அண்ணா தான் இதை ரொம்ப தீவிரமாக இது பண்ணுவார். அதாவது அவர் எம்பியாக, அதாவது இவர் மாக மாநிலத்தில் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடியே எம்பியாக அவர் வந்து இருப்பார். இந்த எம்பியாக இருக்கிற காலகட்டத்தில் பார்லிமெண்ட்லேயே நிறைய அவர் வந்து இதுக்கான கோரிக்கைகள்லாம் வச்சு நிறைய விவாதங்கள்லாம் பண்ணியிருப்பார். அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதெல்லாம் வந்து நிறைய டீப்பாக போகும். ஓகேங்களா? ஆனால் அண்ணாவோட இது வந்து ஃபினிஷ் பண்ணுவார். அண்ணா வந்து தமிழ்நாடுங்கிற பேரை சூட்டுவார். அது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.